வணக்கம் மக்களே, welcome to Cosister's Trendylife channel. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சளி இருமல் எல்லாத்துக்குமே நல்லா கேட்கக்கூடிய ஒரு கட்டு ரசமும் காணப்பயிரும் தாங்க பார்க்க போகிறோம். இது எப்படி பண்ணுறதுன்னு வாங்க நான் காட்டுறேன். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லா கேட்கும். சளி இருமல் எல்லாத்துக்குமே எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அரை கிலோ பக்கம் நான் பயிர் எடுத்து ஒரு குக்கரில் போட்டு நிறையாவே தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு நான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். தண்ணி கொஞ்சம் சேர்த்தே ஊற்றிக்கங்க, ஏன்னா அந்த தண்ணியை நம்ம ரசத்துக்கு யூஸ் பண்ண போகிறோம். அதனால் தண்ணி கொஞ்சம் சேர்த்தே இருந்தால் பரவாயில்ல. மொதல் நாளே ஊற வச்சு பண்ணுறதுனால பண்ணலாம், நான் அப்படியே பண்ண போகிறேன். அதனால் ஒரு அஞ்சாறு விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். நான் மொதல் நாளே ஊற வைக்கிறீங்கன்னா ஒரு விசில் போதும், ஒன்று இல்லைன்னா ரெண்டு விசில் போதும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டு பட்டை வத்தல், சீரகம் கொஞ்சம் போட்டு இது மாதிரி அரைச்சி நான் எடுத்துக்க போகிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இது மாதிரி நான் ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை நல்லா இது மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகு, சீரகம், பட்டை வத்தலை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மிக்சியை அலசி தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு உரலில் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஆறு ஏழு பூண்டு போட்டு இது மாதிரி ஒன்றும் பாதியுமாக நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சியில் போட்டு அரைச்சிட வேணாம், இது மாதிரி இடித்து வச்சா தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் இப்படி ஒன்றும் பாதியுமாக அரைச்சிருக்கேன். இப்போ இடித்ததையும் நம்ம புளிக்கரைசலோடு சேர்த்து கலந்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அளவாக இந்த அளவுக்கு தேவையான அளவு உப்பு போடுங்க, நிறையா போட்டுற வேண்டாம். நம்ம ஏற்கனவே பயிருக்கு உப்பு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறமா கொத்தமல்லி தழை இது மாதிரி கிள்ளி போட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்றிட வேண்டாம். அளவாக தண்ணி ஊற்றிட்டு இப்போ அடுப்பை பற்ற வச்சு அந்த கிண்ணத்தை அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சுருங்க. இப்போ இது மாதிரி நுர கட்டி வந்ததுக்கப்புறம் இதை இறக்கி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், கொள்ளு பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இது மாதிரி வெந்து வந்துருச்சு. இப்போது நம்ம நுர கட்டி வச்சிருந்த அந்த ரசத்தோட இந்த பருப்பை தண்ணியை ஊற்றுனோன்னா நம்மளோட சூப்பரான கட்டு ரசம் ரெடிங்க.
சிம்பிளாக தாங்க இருக்கும், ஆனால் இதோட மருத்துவ குணத்துக்கு ஈடே இல்லை. அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டுமே அருமையாக இருக்கும். நல்லா சளி இருமலுக்கெலாம் கேட்கும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொள்ளு பருப்பு போட்டு இது மாதிரி ஒன்றும் பாதி அரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ ஒரு தட்டில் நல்லா சுட சுட சாதத்தை ஊற்றி, நல்லா முங்க முங்க ரசத்தை ஊற்றி, நம்ம அரைச்சி வச்சுருக்க கொள்ளு பருப்பையும் அதில் போட்டு, உங்களுக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி, நல்லா கையை வச்சு நொறுங்க பெனஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அமிர்தமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.